viratkohli ரெக்கார்ட் காலி. கிங் சாதனையை முறியடித்த பிரின்ஸ். ipl வரலாற்றில் முதல் வீரர். ipl cricket வரலாற்றில் 3000 ரன்களை விளாசிய இளம் வீரர் என்ற புதிய சாதனையை submangill படைத்துள்ளார். ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் குஜராத் அணி விளையாடி வருகிறது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய ராஜஸ்தான் அணி 20 ஓவர்களில் 3 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 196 ரன்கள் சேர்த்துள்ளது. சிறப்பாக விளையாடிய ரியான் பராக் 48 பந்துகளில் 5 சிக்ஸ் 3 ஃபோர்ஸ் உள்பட 76 ரன்களையும், கேப்டன் சஞ்சு சாம்சன் 38 பந்துகளில் 2 சிக்ஸ் 7 ஃபோர்ஸ் உட்பட 68 ரன்களையும் விளாசியுள்ளார். சிறப்பாக பவுலிங் செய்த குஜராத் அணியின் ரஷீத் கான் 4 ஓவர்களில் 18 ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை வீழ்த்தினார். இதன்பின் குஜராத் அணி சார்பாக சாய் சுதர்சன், submangill கூட்டணி தொடக்க வீரர்களாக களமிறங்கியது. சாய் சுதர்சன் நிதானம் காட்டிய நிலையில் ஆவேஷ் கான் பவுலிங்கில் சிக்ஸ் அடித்து submangill அதிரடியை தொடங்கினார். தொடர்ந்து 6வது ஓவரிலும் சிக்ஸ் பவுண்டரியை submangill விளாச குஜராத் அணியின் ஸ்கோர் பவர் பிளே ஓவரில் முடிவில் 44 ரன்களை சேர்த்திருந்தது. இந்த போட்டியில் submangill 27 ரன்களை கடந்த போது புதிய மைல்கல்லை எட்டினார். ipl தொடரில் 3000 ரன்களை விளாசிய வீரர் என்ற பெருமையை பெற்றார். அதேபோல் KL ராகுலுக்கு பின் அதிவேகமாக 3000 ரன்களை விளாசிய வீரர் என்ற சாதனையை படைத்தார். KL ராகுல் 80 இன்னிங்ஸில் 3000 ரன்களை சேர்த்த நிலையில் submangill 94 இன்னிங்ஸில் எட்டியுள்ளார். இதேபோல் ipl வரலாற்றில் 3000 ரன்களை விளாசிய இளம் வீரர் என்ற புதிய சாதனையையும் படைத்துள்ளார். இதுவரை 26 வயது 186 நாட்களில் viratkohli 3000 ரன்களை சேர்த்ததே சாதனையாக இருந்தது. தற்போது விராட் கோலியின் சாதனையை submangill 24 வயது 215 நாட்களில் முறியடித்துள்ளார். இதனால் கிங் விராட் கோலியின் சாதனையை பிரின்ஸ் submangill முறியடித்துள்ளதாக ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர்.